araneriயின் இனிய நண்பர்களே, செவ்வாய்க்கிழமையின் இனிய வணக்கங்கள். தினம் ஒரு சிந்தனையில் இன்றைய சிந்தனைக்கு உரிய தலைப்பு அமைதி. ஒவ்வொரு மனிதரது வாழ்விலும் அமைதி என்பது மிகவும் அவசியமான ஒன்றாகும். ஆனால் அந்த அமைதியே அவசியமான இடங்களில் அமைதியாக இருப்பதும் அவசியமற்றதாக மாறுகிறது. இந்த உலகம் பல துன்பங்களை அனுபவிப்பது கெட்டவர்களின் அராஜகங்களால் மட்டும் அல்ல, அந்த அராஜகங்களின் போது அதை அமைதியாக வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கும் நல்லவர்களால் தான். ஆகவே அமைதியும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் அவசியமற்றதாக மாறுகிறது. வாழ்வில் நம்மை தூக்கி போட்டவர்களை தேடக்கூடாது, நம்மை தேடி வந்தவர்களை தொலைக்கக்கூடாது. இந்த இரண்டுமே நமது அமைதியான வாழ்க்கையை சீரழித்து விடும். மனித உறவுகளில் கவனம் கொள்வோம், அமைதியடைவோம். மேலும் அவசியமான இடங்களில் வேடிக்கை பார்க்காமல் நற்செயல்களில் ஈடுபட்டு சமுதாய அமைதி பேணுவோம். இந்த நாள் இனிமையான நாளாக அமைய மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள் மற்றும் இனிய வணக்கங்கள்.